ஹாய், வணக்கம். Welcome to Positive Tribes. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல், இயற்கைக்கு நன்றி சொல்கிற ஒரு ஃபெஸ்டிவல். எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான கல்ச்சர் இல்லை இது. வருஷம் பூரா காலத்தையும் மழை பொழிஞ்சு கரெக்டாக சூரியன் அதோட வேலையை செஞ்சு பருவநிலைகளெல்லாம் கரெக்டாக அதோட வேலையை செஞ்சதுனால தான் செய்கிறதுனால தான் நம்மளால் நம்ம லைஃப்பை இனிமையாக வாழ முடியுது, நம்மளால் ஹாப்பியாக இருக்க முடியுது. So nature is a big inspiration. என்ன வேணால் நடக்கட்டும், உங்கள் கடமையை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. உங்களை அக்செப்ட் பண்ணுறவங்க இருப்பாங்க, உங்களை போற்றுபவர்கள் இருப்பாங்க, தூற்றுபவர்கள் இருப்பாங்க, உங்களுக்கு வந்து கருப்பு கொடை பிடிக்கிறவங்க இருப்பாங்க, எத்தனையோ பேர் இருப்பாங்க. என்ன தான் நடந்தாலும் உங்கள் வேலை உங்களோட கடமையை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கிறது. கீதையில் பகவான் சொன்ன மாதிரி கடமையை செய், பலனை எதிர்பார்க்காது. ஏன்னா பலன் கிடைக்க வேண்டிய இடத்துல கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நேச்சர் இன்ஸ்பிரேஷனாக எடுத்துகிட்டு எல்லாரும் உங்கள் இலக்கை நோக்கி வெற்றி நடை போடுங்க. இந்த நாள் மட்டும் இல்லை, இனி வர வர போகிற ஒவ்வொரு நாளும் இனிமையாக அமைய பாசிட்டிவ் ட்ரைப் சார்பாகவும் என் சார்பாகவும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.